ஆட்டமா ஆடுனீங்க! ஃபைலோடு பிரதமரை சந்தித்த ஆளுநர் ரவி. போடு, எல்லாம் முடிந்தது! வெளிவந்த முக்கிய தகவல். பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு குறித்த கேள்வியை எழுப்பியிருக்கிறது. உள்துறை அமைச்சகம் வரை இந்த படுகொலை அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை குறித்து டீடைல்ட் ரிப்போர்ட்டை மத்திய உளவுத்துறை டெல்லிக்கு அனுப்பி வைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு நிலைமை பற்றி governer ரவியிடம் அறிக்கை கேட்டிருந்தது மத்திய உள்துறை அமைச்சகம். தமிழகத்தில் வெவ்வேறு மாவட்டங்களில் சில மாதங்களாக நடக்கும் முக்கிய பிரமுகர்களின் படுகொலைகள் பொதுமக்களை மட்டுமல்ல அரசியல் கட்சிகளையும் அதிர வைப்பதாக இருக்கின்றன. கடந்த மே மாதம் நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமாரின் படுகொலை பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியது. இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்ட நிலையில் ஜெயக்குமாரின் படுகொலைக்கான குற்றவாளிகளை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதன் பின்னணியில் அரசியல் காரணங்கள் இருப்பதாகவும் படுகொலையை தற்கொலையாக மாற்ற முயற்சிப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் சிபிசிஐடியின் புலனாய்வு இன்னும் தெளிவான உறுதியான முடிவை நோக்கி நகராமல் இருந்து வருகிறது. குற்றவாளிகளை பிடிக்க தனிப்படைகள் அமைத்து புலனாய்வு செய்த நிலையில் 3 மாதங்களாகியும் எந்த முன்னேற்றமும் இல்லை. படுகொலை செய்யப்பட்ட ஜெயக்குமார் எழுதி வைத்த கடிதங்களில் பலரின் பெயர்கள் இருந்தும் அவர்களை அழைத்து விசாரிப்பதில் கூட சிபிசிஐடி வேகம் காட்டவில்லை. ஜெயக்குமாரின் படுகொலை இன்னமும் மர்ம முடிச்சாகவே இருக்கிறது. இந்த நிலையில் தமிழக ஆளுநர் rnravi 5 நாட்கள் பயணமாக டெல்லி சென்றுவிட்டு மீண்டும் 19ஆம் தேதி சென்னை திரும்புகிறார். ஆளுநரின் இந்த பயணம் அவருடைய தனிப்பட்ட முறையிலான பயணம் என்று கூறப்படுகிறது. ஆனாலும் டெல்லியில் தங்கியிருக்கும் 5 நாட்களில் மத்திய உள்துறை அமைச்சர் மற்றும் பிரதமர் modi யை ஆளுநர் சந்தித்து பேசுவார் என கூறப்பட்டது. பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்த பின்னர் மத்தியில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்தது. நாட்டின் பிரதமராக 3வது முறையாக narendramodi பதவியேற்றார். 18வது பாராளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடர் நடைபெற்று முடிந்த நிலையில் பல்வேறு மாநிலங்களின் ஆளுநர்கள், முதல்வர்கள் டெல்லியில் பிரதமர் modi யை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். கர்நாடக ஆளுநர் தாவர்சந்த் கெலாட், உத்தரகாண்ட் ஆளுநர் குர்மீத் சிங் உள்ளிட்டோர் கடந்த 12ஆம் தேதி பிரதமர் modi யை சந்தித்தனர். இந்த நிலையில் தமிழக ஆளுநர் ரவி ஒரு ஃபைலுடன் பிரதமர் modi யை சந்தித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக நடந்து வரும் சம்பவங்கள் மிகப்பெரிய அளவில் விவாதங்களை ஏற்படுத்தி உள்ளது. கள்ளச்சாராயம் விவகாரம், ஆம்ஸ்ட்ராங் கொலை, அரசியல் பிரமுகர்கள் கொலைகள், பல்வேறு தரப்பட்ட குற்றங்கள் தொடர்ச்சியாக ஆளுநரிடம் பாஜக மாநில தலைவர் annamalai மற்றும் எதிர்க்கட்சியினர் பலர் புகார் வைத்தார்கள். இது ஒருபுறம் இருக்க கள்ளச்சாராயம், ஆம்ஸ்ட்ராங் கொலை குற்றச்சம்பவங்களில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் யார் என உளவுத்துறை மூலம் ஒரு ஃபைலை தயார்படுத்தியுள்ளதாம் ஆளுநர். இதில் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் கிடைத்துள்ளதாம். முக்கிய அரசியல் தலைவர்கள் மேலும் பெரும் புள்ளிகள் பெயர்களும் இடம்பெற்றுள்ளதாம். இதை இப்படியே விட்டால் தமிழகத்தில் மேலும் குற்ற சம்பவங்கள் அதிகரிக்கும். இந்த நிலையில் ஆளுநர் rnravi பிரதமரை சந்தித்த போது உளவுத்துறை ரிப்போர்ட்டை கொடுத்துவிட்டு தமிழகத்தில் தலைவிரித்து ஆடும் அதிகாரமிக்கவர்களின் ஆட்டத்தை அடக்கினால்தான் தமிழக மக்கள் நிம்மதியடைவார்கள் என பிரதமர் Modi யிடம் கூறியுள்ளார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.